எல்லாரையும் வெளியில திறந்து விட்டு அதாவது அந்த இது மண்டப ஓனரை கூப்பிட்டு மிரட்டி அந்த ஆள் வந்து லைட்டு சாணி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி கேட்ட பூட்டி எங்க எல்லாரையும் கழுத்து புடிச்சு வெளியில தந்தாங்க நாங்க எல்லாரும் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த வெளியில உட்கார்ந்து இருந்தோம் எங்க போறதுன்னு தெரியாம இவங்கதான் இந்த நாட்டுல இருந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்களா பெண்களுக்கு பன்னெண்டு மணி நைட்டுக்கு எங்க போறதுன்னு தெரியாம ஆயிரத்தி ஐநூறு பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடந்தோம் அங்கேயே எங்களை தூங்க விடாம மூணு மணிக்கு அடிச்சு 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 எங்களுக்கு

வென்றை அவங்களை பண்ணட்டும் வேணாம் சொல்லல நாங்களே வேன்ல ஏறோம் சொன்னோம் அதுவும் எவ்வளவு தூரம் இந்த அணுக்குரிய தாங்க முடியுமோ நாங்க தாங்குவோம் புழல் ஜெயில போடட்டும் ரிமைண்ட் பண்ணட்டும் ஜெயில போட்டு தூக்குல கூட போராட்டுங்க எங்களோட போராட்டத்தை நாங்க பின் வாங்கவே மாட்டோம் ரோட்ல இறங்கி போராட ஒவ்வொரு பெண்மணிகளும் தெரிஞ்சுக்கோங்க இவங்க இப்படிதான் நம்மளுடைய போராட்டங்களை ஒடுக்குறாங்க இந்த அரசு ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி மாதிரி போயிட்டு இருக்கு ஒரு கொடுங்கோல் ஆட்சியில இன்னைக்கு இருக்கிற மன்னர்கள் கூட இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க